சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ராகவ் அபிகிட்ட சாரி கேட்டாலும் அதுவும் ஒரு சண்டையாக மாறுது. அப்போ கூட அபி ராகவ்கிட்ட நான் உங்ககிட்ட சில உண்மைகளை சொல்லணும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனால் ராகவ், நான் எப்போ நீ அந்த முரளியை கட்டி பிடிச்சிருக்கிறத பார்த்தனோ அப்போவே உன் மேலே இருந்த எல்லா நம்பிக்கையும் போயிடுச்சு, உன்னை மாதிரி ஒரு துரோகியை ஏமாத்துக்காரியை பார்த்ததில்ல அப்படி இப்படின்னு சொல்ல திரும்பவும் நம்ம அபிக்கு கோபம் வருது. ஸோ ராகவ், நீ எந்த உண்மையை தெரிஞ்சு நினச்சியோ அந்த உண்மை தெரிஞ்சுக்கிட்டல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அபியும் இனிமேல் உங்கள்கிட்ட பேசி எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அப்படின்னு நிறுத்திக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் அபி வந்து கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ராகவ் பேசுனதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. இப்படி வந்து அந்த முரளி கூட வந்து சேர்த்து வச்சு தப்பாக பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. அங்கே ஆகாஷ் வந்து நம்ம அபியை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாலும் அபி வந்து இது இன்னைக்கு நேரத்தில் எங்களுக்குள்ள அப்போலேருந்து டேர்ம் சரியில்லைன்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிடறாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம அபி வீட்டுக்கு போகும்பொழுது தான் நம்ம ராகவ் காரில் வராரு. அந்த கார் வந்து இப்போ அபி மேலே மோதுது. இப்போது வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகலை. ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறாங்க. நம்ம அபியை வந்து இல்லை பரவாயில்ல நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அந்த லாவண்யா சும்மா இல்லாமல் இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் ராகவ் அப்படின்னு சொல்ல நம்ம அபி வந்து இல்லை பரவாயில்ல நான் கார்லேயே வரேன் அப்படின்னு இப்போ காரில் தான் வராங்க. இது லாவண்யாவுக்கு செம்மையாக கடுப்பாகுது. இங்கே சின்ன சின்ன காமெடியான விஷயம் நடந்திருந்தாலும் இந்த லாவண்யா பார்த்தீங்கன்னா இந்த அபியை நான் வந்து பிரித்து காட்டுறன்ற மாதிரி அது சபதம் போட்டிருக்கு. இந்த பக்கம் நம்ம அபியும் இந்த எட்டு மாதத்துக்குள்ளே இந்த லாவண்யாகட்டும் அந்த முரளி இதெல்லாம் என்னென்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்றத நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்ற மாதிரி அவங்களும் ஒரு சபதம் போடுறாங்க. இப்போ வீட்டுக்கு போன லாவண்யா வாயை வச்சு சும்மா இல்லாமல் அஞ்சலிட்ட போய்ட்டு நல்லா விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இனிமேல் யார் எது கொடுத்தாலும் அதை அவங்களே சாப்பிட சொல்லிட்டு அப்புறமா நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி அபியை தான் இப்போது இன்டெரக்டாக குத்தி காமிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இது அஞ்சலிக்கும் பாட்டிக்கும் செம்மையாக கடுப்பாகுது. இப்போ லாவண்யா பேசின விஷயம் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற கதையாக ஏற்கனவே பாட்டியும் அஞ்சலியும் பார்த்தீங்கன்னா ராகவ் மேலே செம்ம கடுப்பில் இருக்காங்க. இப்போ இதையும் சொல்லிட்டியா அப்படின்ற மாதிரி இன்னும் கோவப்படுறதான் செய்கிறாங்க. பட் ராகவ் நான் அதெல்லாம் சொல்ல பாட்டின்னு சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கிறதா இல்லை. இப்போ அஞ்சலி இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. யார் இனிமேல் யாராக இருந்தாலும் அபியை ஹர்ட் பண்ணாமல் பேசினாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. அஞ்சலி இப்படி சொல்லுவாங்க அப்படின்றத சுந்தரியே எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்போது முரளி பார்த்த உண்மை அஞ்சலிக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா அவனை துரத்துறதுக்கும் இவங்க யோசிக்க மாட்டாங்க அப்படின்றதும் இதுலேருந்து தெளிவாக தெரியுது. ஸோ இனிமேல் எபிசோட்ஸ் வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா நம்ம அபி சைலண்ட்டாக இந்த முரளி யார் என்ன அவன் ஏன் அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்றத ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்க போகிறாங்க. அதே மாதிரி ராகவ பற்றின விஷயங்களையும் கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நாளைக்கு எபிசோடும் கொஞ்சம் காமெடியாக இருக்க போகுது. இப்போ நம்ம ராகவ பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. அப்படி ஒர்க் பண்ணும்பொழுது கீழே பென்ட்ரைவ் விழுது. அந்த பென்ட்ரைவ் எடுக்க போகும்பொழுது கழுத்து சுளிக்குது. அப்போது நம்ம அபியும் ராகவும் செம்மையாக காமெடி பண்ணுறாங்க. இதை முரளியோ இல்லை சுந்தரியோ பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்துட்டு செம்மையாக காண்டாக போகிறாங்க.